மதுரை பழங்காநத்தம் பகுதியில் மத்தியில் ஆளும் பிஜேபி அரசை கண்டித்து அனைத்து கட்சிகள் கண்டன ஆர்ப்பாட்டம். மதுரை மாவட்ட திமுக மாவட்ட செயலாளர்கள் ஒன்றிணைந்து மூர்த்தி, தளபதி, மணிமாறன் ஆகியோர் தலைமையில் அனைத்து கட்சி ஒன்று கூடி மதுரை பழங்காநத்தம் பகுதியில் மத்தியில் ஆளும் பிஜேபி அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பேசிய அனைத்து தலைவர்களும் மத்தியில் ஆளும் பிஜேபி அரசு மெட்ரோ ரயில் திட்டத்தை தமிழகத்திற்கு உடனடியாக வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்தனர். இதில் அனைத்து கட்சி நிர்வாகிகளும் பெரும் திரளாக கலந்து கொண்டு மத்திய அரசுக்கு எதிராக தங்களது எதிர்ப்பை தெரிவித்தனர். மத்திய அரசு 20 லட்சம் மக்கள் தொகை கொண்ட மாநிலங்களுக்கு மட்டுமே மெட்ரோ ரயில் சேவை என்று குறிப்பிட்டு தமிழகத்திற்கு அதற்கு உண்டான நடவடிக்கைகளை எடுக்காமல் காலம் தாழ்த்தி வருகிறது. மதுரையில் 2014ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பை கருத்தில் கொண்டு அன்றைய தேதிக்கு 20 லட்சத்திற்கும் குறைவான மக்கள் மதுரையில் வசித்து வந்ததால் மதுரைக்கும் கோவைக்கும் மெட்ரோ ரயில் சேவையை தற்போதைக்கு நிறுத்தி வைத்துள்ளது மத்திய அரசு. தற்போதைய நிலவரப்படி மதுரையிலும் கோவையிலும் மக்கள் தொகை பன்மடங்கு பெருகியுள்ளது என்பதை மத்திய அரசின் கவனத்திற்கு பலமுறை கொண்டு சென்றும் மெட்ரோ ரயில் சேவையை தொடங்க அனுமதி வழங்காமல் காலம் தாழ்த்தி வருவதை கருத்தில் கொண்டு அனைத்து கட்சி கண்டன ஆர்ப்பாட்டம் இன்று வெற்றிகரமாக திமுக தலைமையில் நடைபெற்றது.
ஒன்று கண்ணில் வெண்ணெய்,
ஒரு கண்ணில் வெண்ணெய்,
மறு கண்ணில் சுண்ணாம்பா. புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே,
புறக்கணிக்காதே,
புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே, தமிழ்நாட்டை புறக்கணிக்காதே, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, தமிழ் மக்களை வஞ்சிக்காதே, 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 தமிழ் மக்களை வஞ்சிக்காதே. கல்வி நிதி மறுப்பு, பேரிடர் நிதி கைவிரிப்பு, மதுரை கோவை மெட்ரோ திட்டமும் தடுப்பு,
தடுப்பு,
தமிழ்நாட்டு என்றாலே வெறுப்பு. தடுக்காதே, தடுக்காதே, தமிழ்நாட்டின் வளர்ச்சியை தடுக்காதே. கூடாதா, கூடாதா, கொங்கு மண்ணிற்கு மெட்ரோ வரக்கூடாதா? கூடாதா, கூடாதா, கூடல் நகருக்கு மெட்ரோ வரக்கூடாதா? வேண்டும், வேண்டும், மெட்ரோ ரயில் திட்டம் மதுரைக்கு வேண்டும். அனுமதி கொடு, அனுமதி கொடு, மதுரை மெட்ரோக்கு ரயில் திட்டத்திற்கு அனுமதி கொடு. ஜிஎஸ்டி நிதியில் தமிழ்நாட்டிற்கு உரிய பங்கை அளித்திடு. மோடி அரசே, பாஜக அரசே, ஜனநாயகத்தினை காப்பாற்று. கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், இந்தியா கூட்டணி கட்சிகளின் சார்பில் கண்டிக்கிறோம். ஏமாற்றாதே, ஏமாற்றாதே, தமிழக மக்களை ஏமாற்றாதே. பாஜக ஆளும் மாநிலங்களுக்கு ஒரு நீதி, இந்தியா கூட்டணி ஆளும் மாநிலங்களுக்கு அநீதி. அடக்குவோம், அடக்குவோம், மோடியை அடக்குவோம், பாஜக அரசு அடக்குவோம். இந்தியாவின் ஒற்றுமையை குலைக்கும் மோடியின் நடவடிக்கை அடக்குவோம். ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், பாஜக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம். புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே, தமிழ்நாட்டை புறக்கணிக்காதே, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, தமிழக மக்களை வஞ்சிக்காதே, தடுக்காதே, தடுக்காதே, தமிழ்நாட்டின் வளர்ச்சியை தடுக்காதே, புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே, மதுரையை புறக்கணிக்காதே. கூடாதா, கூடாதா, கொங்கு மண்ணிற்கு மெட்ரோ வரக்கூடாதா? கூடாதா, கூடாதா, கூடல் நகருக்கு மெட்ரோ வரக்கூடாதா? ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், ஒன்றிய அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
மெட்ரோ ரயில் தமிழகத்துக்கு வஞ்சிக்கும் மோடி அரசை கண்டித்து இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்துக்கு தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கும் மாவட்ட கழக செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் அருமை அண்ணன் அவர்களுக்கும், தெற்கு மாவட்ட கழக செயலாளருக்கும், இந்திய கூட்ட தலைமை செயற்குழு உறுப்பினர்களுக்கும் மற்றும் மாநில மாவட்ட நிர்வாகிகளுக்கும், இந்திய கூட்டணி சேர்ந்த அனைத்து மாவட்ட கழக செயலாளருக்கும், அனைத்து கட்சி மாவட்ட கழக செயலாளருக்கும், கலந்து கொண்ட அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் இந்த தருணத்தில் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.